ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, தேவையில்லாமல் வருத்திக் கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. எல்லாம் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று நினைக்காதே. நான் இருக்கிறேன். நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப் போகிறாய். கவலைப்படாமல் இரு. நான் இருக்கிறேன். கோபம் வேண்டாம். உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்பேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. அதனால் கலங்காதே. அனைத்தும் பொடி பொடியாக போகிறது. உன் மனம் தெளிவாகும். இழந்ததை மீண்டும் பெறப் போகிறாய். என் செல்ல பிள்ளையான உனக்கு குறைகள் ஏற்படாமல் பாதுகாப்பேன். உனது வாழ்க்கை வண்ணமயமாக போகிறது. உங்களை ஒவ்வொரு நிமிடமும் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். எதற்கும் பயப்படாதே. என்று நீ தஞ்சமடைந்தாயோ அன்று முதல் இன்று வரை பாதுகாத்துதான் வருகிறேன். சிலர் உனக்கு பின்னால் உன்னை பற்றி கேலியாக பேசுவதை கேட்டு வருந்துகிறாய். ஒன்றை நன்றாக புரிந்து கொள். அவர்கள் விமர்சனம் செய்யும் காரணம் தெரியுமா? உன் தரத்துக்கு வர முடியாத போது, உன்னிடம் இருப்பது போன்று அவர்களிடம் இல்லாத போது, உன்னை துன்புறுத்தி அது முடியாத போதுதான் அவர்கள் இப்படி செய்கிறார்கள். இன்னும் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கப் போவதையும் பார்க்கப் போகிறார்கள். என் வார்த்தை மீது நம்பிக்கை வை. நீ என் உயிரான குழந்தை. நீதான் எனக்கு உலகம். உன்னை முதுகில் குத்துபவர்களை கண்டு வேதனை கொள்ளாதே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. அவர்களின் கோழைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும். யாராக இருந்தாலும் அறம் என்பது ஒன்றே. பல்வேறு முகங்கள் அதற்கு இல்லை. ஒரே முகம்தான். அந்த முகத்தை உன்னிடம் பார்க்கிறேன். உனது நேர்மை உன்னை வழிநடத்தி செல்லும். உனக்கான அனைத்தும் விரைவில் உனக்கு கிடைக்கும்.
என்னுடைய முழுமையான அருளால் உன்னை ஆசீர்வதிப்பேன். வாழ்க்கையில் ஜெயிப்பாய். உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும். நீ என்னை நினைக்கும் போது உனக்குள் ஒரு சிலிர்த்த உணர்வை ஏற்படுத்தும். அதுதான் நீ என் மேல் கொண்ட உண்மையான அன்பின் வெளிப்பாடு. உன்னை என் உயிராய் காப்பேன். வாழ்க்கை பயணத்தில் எப்போதும் விழித்தபடி இருக்க வேண்டும். இல்லையெனில் இங்கு வெகு சுலபமாக வீழ்த்தப்படுவோம். பல நேரங்களில் உறவுகளால் காயப்பட்டு உணர்ந்திருப்பீர்கள். மற்றவர்களின் சுய லாபத்திற்கு பகடை காயாக மாறாதீர்கள். உங்களின் பலம் பலவீனம் அவர்களுடன் பகிராதீர்கள். வில்லங்கத்தை விருந்து வைத்து அழைப்பதற்கு சமம் அது. உங்களின் ரகசியத்தை மற்றவருக்கு ஒப்பிக்காதீர்கள். உங்களால் காப்பாற்ற முடியாத ரகசியத்தை மற்றவர்கள் எப்படி காப்பாற்றுவார்கள்? முன் பேசி பின் தூற்றும் மனிதர்களின் உறவுகளை தள்ளி வையுங்கள். வசந்தம் உங்கள் வாசல் வரும், நம்புங்கள். குருவின் கிருபை உதித்தவுடன் உலக வாழ்வு பற்றிய பயமாகிய புதிர் விடுபடுகிறது. மோட்சத்தின் கதவுகள் திறந்து கொள்கின்றன. துன்பமெல்லாம் இன்பமாகிறது. என் நேரமும் சத்குருவின் பாதங்களை நினைத்து கொண்டிருப்பதால் வாழ்க்கையில் தடங்கல்கள் எல்லாம் விடுபடுகின்றன. வாழ்க்கையின் துன்பங்கள் மறைந்து போகின்றன. செல்வமும் சுபிட்சமும் நிலையற்றவை. இவ்வுடல் அழிவிற்கும் மரணத்திற்கும் உட்பட்டது. இதை உணர்ந்து இம்மை மறுமை பொருட்களின் மீதுள்ள பற்று அனைத்தையும் விட்டுவிட்டு உனது கடமையை செய். இவ்வாறாக செய்து எவன் ஹரியின் பாதங்களில் சரணாகதி அடைகிறானோ அவன் தொல்லைகள் யாவினின்றும் விடுவிக்கப்பட்டு பேரானந்த பெருநிலையை எய்துகிறான். அன்புடனும் பாசத்துடனும் எவன் அவரை நினைத்து தியானிக்கிறானோ பரமாத்மா அவனுக்கு ஓடி சென்று உதவி புரிகிறார். உனது முந்தைய நல்வினைகளின் சேகரிப்பு அதிகம். எனவே நீ இங்கு வந்துள்ளாய். இப்பொழுது நான் சொல்வதை கவனி. உனது அந்திம வாழ்க்கையை உணர். ஆசைகளற்று நாளை முதல் பாகவதத்தை பாராயணம் செய்ய தொடங்கு. 3 முறை சப்தாகம் செய். அதாவது பக்தி பூர்வமாக 3 வாரம் 3 முறை பாராயணம் செய்க. பரமாத்மா உன்னிடம் மகிழ்வெய்தி நினது கவலைகளை அழிப்பார். உனது துயர்நிலை மறந்து நீ அமைதியுறுவாய். நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் இரு. தர்மத்தின் தலைவன் தர்மர் வாயார் சொல்வதை பார்த்தாலும் கேட்டாலும் கூட கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்பதை நிரூபிக்கும் மகாபாரத சம்பவம். மகாபாரத போர் நடைபெற்று கொண்டிருந்த நேரம். கௌரவர் தரப்பில் துரோணாச்சாரியார் தீவிரமாக போர் புரிந்ததால் பாண்டவர்கள் மனதில் ஒரு திகில் ஏற்பட்டு விட்டது.
அவர்கள் ஸ்ரீ கிருஷ்ண பகவானை தரிசித்து இது பற்றி கேட்டனர். ஸ்ரீ கிருஷ்ணர் குலகுருவான துரோணரை வீழ்த்தவில்லை என்றால் பாண்டவர்களுக்கு தோல்வி ஏற்படுவது நிச்சயம். துரோணாச்சாரியாரை அழிக்க ஒரே வழிதான் உள்ளது. அவரின் மகனான அஸ்வத்தாமா இறந்துவிட்டதாக ஒரு பொய் சொன்னால், அதுவும் தர்மர் சொன்னால் துரோணர் அதை நம்பி புத்திர சோகத்தால் சில நிமிடங்களாவது செயலற்று போவார், போர் புரிவதை நிறுத்திவிடுவார். அப்போது சமயம் பார்த்து அவரை வீழ்த்திவிடலாம் என்று ஆலோசனை கூறினார். ஆனால் தர்மர் இந்த குறுக்கு வழியை ஏற்கவில்லை. அந்த சமயத்தில் தர்மரின் தம்பி பீமசேனன் ஒரு யுக்தி செய்தான். அஸ்வத்தாமா என்ற பெயருடைய ஒரு யானையை வீழ்த்தினான். உடனே கிருஷ்ண பகவான் தர்மரை பார்த்து அஸ்வத்தாமா அதஹ குஞ்சர என்று உரக்க சொல்ல சொன்னார். அதாவது அஸ்வத்தாமா என்ற யானை இறந்து விட்டது என்பது இதன் பொருள். தர்மராஜனும் அவ்வாறே உண்மையை கூறிய போது குஞ்சர என்ற வார்த்தையை, அதாவது குஞ்சரம் என்றால் யானை, தன் சங்கை முழக்கி அடக்கிவிட்டார் கண்ணன். தர்மரின் வாக்கியம் துரோணரின் காதில் அஸ்வத்தாமன் இறந்து விட்டான் என்கிற ரீதியில் கேட்டது. உடனே அவர் புத்திர சோகத்தினால் தன் ஆயுதங்களை கீழே போட்டுவிட அச்சமயம் பாண்டவர்கள் அவரை வீழ்த்தினர். தெரிந்தே ஒரு நாடகமாடி இருந்ததால் தர்மருக்கும் ஏனைய பாண்டவர்களுக்கும் தாங்கள் கபடமாக துரோணரை வீழ்த்தி விட்டோமே என்ற துன்பம் மனதை அறுத்தது. இதற்கு பரிகாரம் செய்ய எண்ணி நாரத முனிவரை அணுகி நடந்ததை அவரிடம் கூறினர். நாரதர் புருஷமங்கலம் என்ற தலத்தில் தர்மசத்திர யாகம் செய்வதே இதற்கு பரிகாரம் என்று கூறினார். அதன்படி பாண்டவர்கள் தற்போது அகரமேல் என்றழைக்கப்படும் இந்த கிராமத்துக்கு வந்து யாகம் நடத்தினர். ஸ்ரீ கிருஷ்ண பகவான் எந்த யானையை வைத்து பாண்டவர்களை பொய் சொல்ல வைத்தாரோ அதே யானையாகிய அஸ்வத்தாமாவின் மீது ருக்மணி சத்யபாமாவுடன் யாகத்திலிருந்து வெளிப்பட்டார். அனைவருக்கும் காட்சி தந்து பாண்டவர்களுக்கு சிறப்பாக திருவருள் செய்தார். இதன் மூலம் தன் லீலைகள் அனைத்தும் தர்ம நெறி நிற்பவை, கபடமற்றவை என நிரூபித்தார். பாண்டவர்களுக்கும் இதனால் நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்பட்டது. தொடர்ந்து அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்கி இன்றளவும் பச்சை வாரண பெருமாளாக காட்சி தந்து தன்னை தரிசிப்பவர்களுக்கு நிம்மதி அளிக்கின்றார் திருமால். தர்மத்தை நிலை நிறுத்துவதற்காக சொல்லப்பட்ட பொய்க்கே இவ்வளவு பரிகாரம் செய்ய வேண்டி இருக்கிறது.
ஆனால் தவறான நோக்கத்துடன் சொல்லப்படும் பொய்க்கும் அதை தீர விசாரிக்காமல் நம்பி கேட்டு செயல்படுபவர்களுக்கும் அதன் மூலம் உண்மையான நபர்களுக்கு சொல்லொணா துயரம் விளைவிப்பவர்களுக்கும் அவர்கள் தன்னைத்தானே திருத்திக் கொண்டு மன்னிப்பு கேட்டாலன்றி எந்த பரிகாரத்தாலும் விமோச்சனம் இல்லை. எனவே நம்பிக்கை மற்றும் பொறுமை இல்லாமல் தீர விசாரிக்காமல் எந்த முடிவிற்கும் வருவதை நம் சாய் பகவானும் விரும்ப மாட்டார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். என்னை பற்றிய அனைத்தையும் நீ எடுத்து கூறி வந்தால் உன்னுடைய பேச்சுக்களில் நல்லவை தீயவை பற்றி எடுத்து கூறும் திறமை வரும். நீ என் வேலைகளை செய்து வந்தால் நான் உன் வேலைகளை செய்வேன். நீ என்னை பகவான் ராமராக பார்த்தால் உன்னால் மாயையை வெல்ல முடியும். நீ எனக்கு அணிகலன்களை அணிவித்தால் உன்னை மிக அழகுள்ளவனாக மாற்றுவேன். என்னையே நீ உன்னுடைய பாதுகாவலனாக நினைத்தால் உன்னை நான் நிச்சயமாக பாதுகாப்பேன். என் முன் அமர்ந்து கொண்டு ராமநாமம் ஜெபித்தாயானால் தர்மம் என்பது என்ன என்பதை புரிந்து கொள்ள வழி செய்வேன். என்னை நீ ராமனாகவும் ரஹீமாகவும் பார்த்தால் உனக்கு தர்மம் என்ன என்பதை புரிய வைப்பேன். என்னை இந்த உலகை காப்பவனாகவும் அனைத்தையும் கொடுப்பவனாகவும் எண்ணி பார்த்தால் உனக்கும் அனைத்தையும் தந்து உன்னை காப்பேன். என்னை ஷீரடியின் மகானாக பார்த்தால் என்னிடம் நீ அடைக்கலம் ஆகிவிட்டவனாக கருதுவேன். என்னிடம் எப்போதும் பக்தி பூர்வமாக இருந்தால் உனக்கு பிறப்பில் இருந்தும் மரணத்தில் இருந்தும் விடுதலை தருவேன். ஷீரடியை நீ புனித தலமாக கருதினால் நீயே என்னுடைய பக்தனாவாய். ஜெய் சாய்ராம்.